பாவ மன்னிப்பு பெற மனமாறுங்கள். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். பாவ மன்னிப்பு பெற மனமாறுங்கள். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் இரண்டு விதமான நிச்சயங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு நிச்சயம் பாவ மன்னிப்பு நிச்சயம், ஒரு நிச்சயம் பரலோகத்தின் நிச்சயம். பாவ மன்னிப்பு நிச்சயம் என்பது நீதிமொழி 28:13 வாசிப்பது போல, தன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் வாழ்வு பெறுவான், தன் பாவத்தை அறிக்கை செய்யாதவன் வாழ்வு பெற மாட்டான். ஆகவே பாவத்தை அறிக்கை செய்து பாவ மன்னிப்பை நிச்சயத்தை பெறுகின்ற பொழுது அது பாவ மன்னிப்பு நிச்சயம். சீராக்கு 21:1 வாசிப்பது போல, மகனே மகளே, நீ பாவம் செய்தாயோ, நீ செய்த பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்படும்படி உன் ஆண்டவராய கடவுளை நோக்கி மன்றாடு, அப்பொழுது உன் பாவங்கள் மன்னிக்கப்படும். பாம்பை விட்டு விலகுவது போல பாவத்தை விட்டு விலகு. இத்தகைய அனுபவம் பாவ மன்னிப்பின் அனுபவம். நீங்கள் நானும் பாவத்தை அறிக்கை செய்கின்ற பொழுது 1 யோவான் 1:7 வாசிப்பது போல இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்மை சகல பாவங்களில் சுத்திகரிக்கிறது. ரோமர் 5:9 பிரகாரம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்மை நீதிமானாய் மாற்றுகிறது. நம்முடைய கண்கள் திறக்கப்பட்டவர்களாய் நாம் என்ன செய்ய போகிறோம்? நாம் இறைவார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய ஆரம்பிப்போம். இறைவார்த்தைப்படி நடப்போம். இறைவார்த்தையை வாசிப்போம், சுவாசிப்போம், தியானிப்போம். இறைவார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியக்கூடிய பிள்ளைகளாய் மாறுவோம். அப்பொழுது பாவ மன்னிப்பை நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட நாம் பரலோகத்தின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்கிற அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மனம் மாறுதல் என்பது பாவத்தை அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு நம்முடைய மனம் திரும்புவதை செயலில் காண்பித்து கனி கொடுக்கிற பிள்ளைகளாய் வாழ்கிற வாழ்வுதான் பாவ மன்னிப்பு பெற்று மனமாற்றம் அடைந்த வாழ்வு. ஆகவே தான் ஆண்டவராகிய கடவுள் நம்மை அழைக்கிறார், பாவ மன்னிப்பு பெற மனம் மாறுங்கள். இத்தகைய அனுபவம் நமக்காகட்டும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.